அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த இரவு நித்திரையில் நின்று எங்களை விழிக்கச் செய்து காலையில் உம்மை துதிக்கும் துதியோடு எழுந்திருக்க கிருபை கொடுத்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். இந்த திங்கட்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை காண்பதற்கு எங்களை அழைத்த உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் அழைக்கப்பட்டவர்களாக வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் திங்கட்கிழமையில் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் ஆண்டவரோடு இணைக்கப்பட்டு இருக்கிற வார்த்தைகளினாலே நாம் எப்படி தேவனுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்கிறோம் என்பதை யோசித்து தேவ சமூகத்தில் நல்ல வார்த்தைகளை கொண்டு நாம் தியானிப்பதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். நேற்றைய தினத்தில் கர்த்தர் யார், யாருக்கு கர்த்தர் என்ற நாமம் சொல்லப்பட்டு இருக்கிறது என்பதை படித்தோம். இன்றைக்கு அதன் தொடர்ச்சியிலே நாம் கர்த்தர் என்பது ஒரு பெயரா, இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் வாசிப்போம். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது. பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை தந்தருளினார். பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்பட்ட நாமம்தான் கர்த்தர் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது என்று இங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 4:5 வாசிப்போம் என்றால், நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ அவருடைய ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். அங்கு கர்த்தர் என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் என்றும் இங்கு இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்றும் சொல்லப்பட்டு இருப்பதை வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 12:3 வாசிப்போம் என்றால், பரிசுத்த ஆவியினாலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாது என்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன். கர்த்தர் என்ற நாமம் சொல்லுவதற்கே பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை நமக்கு வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் 1000 முறை கர்த்தர் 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 என்று சொல்லுகிறோம். அதற்கு அபிஷேகம் வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 8:6 வாசிப்போம் என்றால், இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு. அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தர் நமக்கு உண்டு. அப்படி என்றால் கர்த்தர் என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெயர். யோவான் 20:20 வாசிப்போம் என்றால், அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீசர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததற்கு பின்பு சீசர்களுக்கு காட்சி கொடுக்கும்போது அங்கு பேதுரு நம்பவில்லை. அப்பொழுது சீசர்களுக்கு மத்தியிலே அவர் பார்த்தபோது அப்படி சொல்லி அவர் தன்னுடைய கைகளையும் விலாவையும் பார்த்தார், காண்பித்தார். சீசர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். அப்படி என்றால் இங்கு சீசர்களை பார்த்தது இயேசு கிறிஸ்துவைத்தானே. ஆணிகள் பாய்ந்த கரத்தையும் விலாவில் குத்தின அந்த காயங்களையும் அந்த தழும்பையும் காண்பித்தாரே. எனவே தான் வேதம் சொல்லுகிறது கர்த்தரை கண்டோம் என்று. யோவான் 21:7 வாசிப்போம் என்றால், ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த பேதுரு பார்த்து அவர் கர்த்தர் என்றான். பேதுரு வந்தவுடன் பார்த்தபோது அவன் அவரை பார்த்து இது கர்த்தர் என்று சொன்னான். 1 கொரிந்தியர் 12:8-9 வாசிப்போம் என்றால், அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷப்பட்டு மேன்மை பாராட்டுவேன் என்று பவுல் சொல்லுகிறார். 2 தீமோத்தேயு 4:1 வாசிப்போம் என்றால், நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்கப் போகிற கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும். இங்கு நியாய தீர்ப்பு கொடுக்கப் போகிறவரும் கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. எபேசியர் 3:15 வாசிப்போம் என்றால், நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்று பவுல் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 10:9 வாசிப்போம் என்றால், அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள் என்று. இதை நாம் எண்ணாகம புஸ்தகம் 21வது அதிகாரம் 6வது வசனத்திலேயும் யாத்திரையாகமம் 12:7 17:2 வாசிக்கலாம். இங்கு கிறிஸ்து என்ற நாமத்திற்கு அங்கு சொல்லிய நாமம் என்னவென்றால் அதை நாம் வாசித்திருக்கிறோம். எண்ணாகமம் 21:6 சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பியது யார்? வேதம் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறது. யாத்திரையாகமம் 17:2 என்னோடு ஏன் வாதாடுகிறீர்கள், கர்த்தரை ஏன் பரீட்சை பார்க்கிறீர்கள் என்று சொல்லுகிறார்.
1 கொரிந்தியர் 6:14 வாசிப்போம் என்றால், தேவன் கர்த்தரை எழுப்பினாரே. எழுப்பப்பட்டது யார்? இயேசு கிறிஸ்துவை. இங்கு அவருக்கும் நாமம் கர்த்தர் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, மேற்கண்ட வசனங்களிலிருந்து கர்த்தர் என்று சொல்லப்பட்ட நாமத்துக்குரியவர் இயேசு கிறிஸ்து என்பதை மிக தெளிவாக நாம் அறிந்து கொண்டோம். அடுத்த ஒரு கேள்வி, கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தாரா? இது எப்படி சாத்தியமாகும் என்று ஒரு கேள்வி எழும்பலாம். அதற்கு வேதம் சொல்லுகிற பதில், ஆம், இருந்தார். யோவான் 1:1-3 வசனங்கள் வரை வாசித்தால், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வார்த்தை என்ற சொல் அகிரணை சொல், அது உயிரற்றது. ஆனால் இந்த வார்த்தை என்ற சொல் தேவனாகவும் தேவனிடத்தில் இருந்ததாகவும் சொல்லப்பட்டுள்ளதே. இந்த உயிரற்ற அந்த அகிரணை சொல் இன்றைக்கு மூன்று சொற்களுக்கு அடிப்படையாக தேவ தத்துவத்தை வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. என்னவென்றால், 1 யோவான் 5:8 வாசிப்போம் என்றால், பூலோகத்தில் சாட்சியிடுகிறவைகள் மூன்று, அவை ஆவி, ஜலம், கிறிஸ்து இரத்தம் என்பவைகளே. இந்த மூன்றும் ஒருமைப்பட்டு இருக்கிறது. அதன் விளக்கத்தை படிப்போம். இங்கு வேதம் சொல்லுகிறது, ஆவி, ஜலம், இரத்தம் இந்த மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது. இது எப்படி சொல்லுகிறது என்றால், ஆவியை குறித்து சொல்லும்போது யோவான் 4:24 தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் உண்மையோடும் ஆவியோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொற்கிறார். இந்த சொற்களில் பங்கு பெற்றவர் இயேசு கிறிஸ்து, அவர்தான் சொல்லுகிறார். தேவன், அதாவது இயேசு கிறிஸ்து, காற்றின் மூலம் நமக்கு சாட்சி கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வார்த்தை யோவான் 38, மன்னிக்கவும், யோபு 38:1 40, யோபு 40:6 இந்த வசனங்களில், அப்பொழுது கர்த்தர் பெரும் காற்றிலிருந்து யோபுவுக்கு உத்தரவு அருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த காற்றும் கர்த்தரை குறித்து வெளிப்படுத்துகிறது. 2 கொரிந்தியர் 3:18 நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமைக்கு கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்படி என்றால் காற்று, ஜலம், இரத்தம் இந்த மூன்று சம்பவங்களுமே நமக்கு தேவ மகிமைக்குள்ளாக நம்மை யார் என்று நாம் கற்றுக்கொள்வதற்கு உதவி. இந்த மூன்றுமே அங்கு ஆவியானவராகிய ஆவி, ஜலம், இரத்தம், இந்த மூன்றுமே கிறிஸ்து இயேசுவைத்தான் குறிப்பிடுகிறது என்பதை நாம் கண்டுகொண்டோம். அன்பு பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளின் சொல் வேதாகமத்தில் எப்படி இடம் பெற்றுள்ளது என்பதை நாம் படிப்போம். யோவான் 3:3-5 வரை வாசிப்போம் என்றால், மறுபடியும் பிறக்க வேண்டும் என்பதை பற்றி தேவன் சொல்லும்போது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு தேவன் சொல்லியுள்ளார். ஜலம் என்பது தண்ணீர். மனுமக்களுக்கு ஜீவனுக்கு சமமானது இதுதான். இது நம்மை சுத்தப்படுத்துகிறது. சரீர அழுக்கை போக்க நாம் தண்ணீரை உபயோகப்படுத்துகிறோம். ஆத்மீகத்தில் இருதயத்தின் அழுக்கை போக்க வசனம் என்றும் தண்ணீர் பயன்படுத்தப்படும். அதற்கு பெயர் ஜீவ தண்ணீர். வெளிப்படுத்தின விசேஷம் 22:17 விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ளக்கடவன் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆத்மீக அழுக்கை போக்குவதற்கு ஜலத்தின் பிறப்பு மிகவும் அவசியம் என்று சொல்லுகிறார். எபேசியர் 5:26 வாசிப்போம் என்றால், நாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தப்படுவதற்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நம்முடைய சரீர அழுக்கை கழுவுவது தண்ணீர், ஆத்மீக அழுக்கை கழுவுவது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான ஞானஸ்தானத்தை குறித்து அவர் சொல்லுகிறார். ஜலத்தில் பிறப்பது என்பது நாம் நம்முடைய இருதயத்தை மாறுபாடான எண்ணங்களிலிருந்து சுத்திகரித்து நாம் மீண்டும் புதிதான ஒரு சுத்த இருதயத்தை பெற வேண்டும் என்பதுதான் அங்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை. அதற்கு பேர் தான் ஜலத்தில் பிறப்பது திருமுழுக்கு என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. மத்தேயு 3:11 மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. மார்க்கு 1:5 கூட, அப்பொழுது யூதேயா தேசத்தார் அனைவரும் எருசலேமியரும் யாவரும் அவரிடத்தில் போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியிலே அவரால் ஞானஸ்தானம் பெற்றார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து ஜலம் என்று சொல்வது என்ற சொல் தேவனுக்கு சொல்லப்படுகிற சொல். ஆதியாகமம் 1:2 தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 29வது சங்கீதம் 5வது வசனத்தை நாம் வாசிக்கும்போது அங்கே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, திரளான தண்ணீரின் மேல் கர்த்தர் இருக்கிறார் என்று உள்ளது. எனவே ஜலம் என்ற சொல் தேவனுக்கு கொடுக்கப்பட்ட சொல் என்பதை நாம் உணர வேண்டும். அடுத்து இரத்தம். இரத்தம் என்ற சொல் வேதத்தில் யாருக்கு ஒப்பனையாக கொடுக்கப்பட்டுள்ளது என்றால், இரத்தம் என்ற சொல் உயிருக்கு சமானம் என்று வேதம் சொல்லுகிறது. லேவியராகமம் 17:11 மாமிசத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. லேவியராகமம் 17:14 சகல மாமிசத்திற்கும் இரத்தமே உயிராய் இருக்கிறது, இரத்தம் ஜீவனுக்கு சமானம் என்று உபாகமம் 17:12-23 இரத்தமே உயிர் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. எனவே இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று எபிரேயர் 9:22 வாசிக்கிறோம். இயேசு தேவனுடைய இரத்தம் நம்மை உயிர்ப்பிக்கிறது. அவர் இரத்தத்தினால் நாம் உயிர் பெற்றுள்ளோம் என்று அறிய வேண்டும். 1 பேதுரு 1:19 குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியின் யாகிய கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டீர் என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. 1 யோவான் 1:7 வாசிப்போம் என்றால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதிலிருந்து இரத்தம் என்ற சொல் தேவனுக்கு ஒப்பனையாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை உணர முடிகிறது. இந்த வசனங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது தேவன் பழைய ஏற்பாட்டிலும் இருந்தார் என்பதை அறிய முடிகிறது. மேலும் இந்த வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம் என்னவென்றால், யோவான் 8:56 இயேசு தேவன் சொல்வதை நாம் படித்தால், உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களிகூர்ந்தான் என்றுள்ளது. 57வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயது ஆகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயா என்று சொல்லுகிறார்கள். 58வது வசனம் சொல்லுவதை வாசித்தால், அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்பே நான் உண்டாயிருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அன்பு பிள்ளைகளே, இந்த வசனங்கள் இயேசு தேவன் நமக்கு சொல்லிய இந்த வசனங்கள், அவர் பொய் சொல்லவில்லை. பொய் சொல்ல அவர் நம்மை போல மனுஷர் அல்ல. இஸ்ரவேலிலே ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதுமல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சொன்ன வார்த்தை உண்மைதான் என்பதை அறிந்து கொள்ள நாம் இந்த வசனங்களை நாம் தெளிவாக வாசித்தால் அதை அறிந்து கொள்ள முடியும். அவர் பழைய ஏற்பாட்டில் எப்படி இருந்தார்? யோவான் 1:1 அப்படியே வார்த்தை இருந்தது. ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது என்று சொல்லுகிறார். ஆதியிலே வார்த்தை என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தை யாரை குறிக்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் 19:13 இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை அவர் தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சிகப்பு அங்கியை தரித்திருந்தவர் இயேசு கிறிஸ்து தான் வார்த்தை என்று சொல்லி இயேசு தேவன்தான் அதை வார்த்தையாக இருக்கிறார் என்று அவரை குறித்து சொல்லுகிறது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது என்றால் யோவான் 1:18 பிதாவின் மடியில் இருந்தார் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆதியாகமம் 1:2 தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்றும் ஆவியானவர் வெளிப்படையாக சொல்லுகிறபடி என்று 1 தீமோத்தேயு 4:1 கர்த்தர் தமது கிரியைகளுக்கு முன் பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாக கொண்டிருந்தார் என்றும் நான் அவர் அருகே செல்லப்பிள்ளையாய் இருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்தது எனக்கு என்று எப்பொழுதும் அவர் சமூகத்தில் கலிகூர்ந்தேன் என்று நீதிமொழிகள் 8:22-30 நாம் வாசிக்கலாம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த வசனங்களை வாசிக்கும்போது ஆவியானவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அங்கு 43வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, நாள் உண்டாகாததற்கு முன்னும் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். யோவான் 8:25 அவர்கள் நீர் யார் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் ஆதி முதல் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர்தான் என்று சொல்லுகிறார். யோவான் 17:24 பிதாவே, உலக தோற்றத்திற்கு முன்பு நீர் என்னில் அன்பாய் இருந்தபடியால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் அங்கே இருக்கிறேனோ, எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடன் கூட இருக்க விரும்புகிறேன் என்று யோவான் 17:5 அவர் சொல்லுகிறார். யோவான் 17:5 பிதாவே, உலகம் உண்டாவதற்கு முன்னே உன்னிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையை இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்தில் மகிமைப்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளை, இந்த வாசகத்தை வாசிக்கும்போது நாம் இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த உலகத் தோற்றத்திற்கு முன்பு இருந்தார் என்பதை நாம் மிக தெளிவாக உணர்கிறோம். இவ்வளவு வசனங்கள் இயேசு கிறிஸ்து உலகத் தோற்றத்தில் இருந்தார் என்பதை நமக்கு வெளிப்படையாக காண்பிக்கிறது. மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் 3:14 உண்மையும் சத்தியம் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிப்புக்கு ஆதியுமாய் இருக்கிற ஆமென் என்பவர் சொல்லுகிறது என்னவென்றால் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. உலக சிருஷ்டிப்புக்கு முன்பே ஆமேன் என்று சொல்லுகிறவர், அதாவது இயேசு கிறிஸ்து. 90வது சங்கீதம் 2வது வசனத்திலே, பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆதியாகமம் 3:22 நம்மில் ஒருவரைப் போல ஆனார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 7:11 நாம் இறங்கி போய் என்றும், ஆதியாகமம் ஏசாயா 6:8 நமது காரியமாய் யார் போவான் என்றும், யோவான் 14:23 நாங்கள் அவரிடத்தில் வைத்த அன்பு எங்களை எப்படி வாசம், அவரிடத்தில் நாங்கள் வாசம் பண்ணுவோம் என்றும் சொல்லப்பட்டு இருக்கிறது. யோவான் 17:11 நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு என்றும், யோவான் 13:30 நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறது போல என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்படித்த வேத வசனங்களிலிருந்து இயேசுதேவன் பழைய ஏற்பாட்டில் இருந்தார் என்பதை அறிய முடிகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு மகத்தான சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டோம். இதில் அநேகருக்கு சந்தேகம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கு இந்த வசனங்களை கேட்டதற்கு பின்பு அந்த சந்தேகங்கள் நிவர்த்தி ஆகும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு தேவ சமூகத்தில் நாம் கர்த்தருக்குள் நம்மை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பேரிலே நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்து எங்களை கொண்டு உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து இந்த 2 நாட்களும் கர்த்தர் தான் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து தான் கர்த்தர். அவர் சிருஷ்டிப்பில் ஆதியில் இருந்தார். அவருக்கு ஜலம், ஆவி, இரத்தம் இந்த மூன்றும் ஒருமைப்பாட்டில் அவரை மட்டும் குறிக்கிறது என்பதையும் நாங்கள் அறிந்து கொண்டோம். எனவே இந்த சத்தியத்திலே நாங்கள் நிலைத்திருக்க கர்த்தர் எங்களை பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருந்து காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட உங்களுக்குள் நிச்சயமாக இது நீங்கள் ஆண்டவருக்குள் நம்புகிற நம்பிக்கைக்கு உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த வார்த்தைகள் உங்களை கர்த்தரிடத்தில் மிகவும் அதிகமாக பிரயோஜனமுள்ளவைகளாக மாற்றும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.